இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நூற்று பத்தொன்பது அறுபத்து நான்கை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே, பூமி உமது கிருபையினால் நிறைந்திருக்கிறது, உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் என்று ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவன் எப்பொழுதும் தேவனோடு கூட இருக்கிறவனாக காணப்பட்டான். நெருக்கத்திலே கர்த்தரையே சார்ந்து கர்த்தரையே நம்பி கர்த்தரையே நோக்கி கூப்பிட்டான். வாழ்க்கையின் அனுபவத்திலே துன்பத்தின் மத்தியிலும் பாடுகளின் மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் யுத்தத்தின் மத்தியிலும் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அவன் ஆண்டவருடைய காருண்யத்தை எண்ணி பார்க்கிறான். கர்த்தாவே, பூமி உமது கிருபையினாலே நிறைந்திருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே நன்றாய் வாசிக்க முடியும். ஒருவேளை நாம் உலகத்தை பார்க்கின்ற பொழுது மலைகள், ஆறுகள், பள்ளத்தாக்குகள், இன்னும் சமவெளிகள் என்று சொல்லி மனுக்குலம் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் படைத்திருக்கிறார் என்பது கிருபை என்று எண்ணி ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற ஒரு பெரிய சத்துவத்தை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய படைப்பு பூமியிலே எவ்வளவு மேன்மையாக உள்ளது என்று சொல்லி இந்த படைப்புகளை எல்லாம் ஆண்டு கொள்ளும்படியாய் மனுக்குலத்தை எவ்வளவு நேர்த்தியாக தம்முடைய சாயலாக படைத்திருக்கிறார் என்பதை எண்ணி ஆண்டவரை போற்றுகின்றார். அதே வேளையிலே ஆண்டவரின் கிருபையை நினைத்து சங்கீதக்காரன் கர்த்தருடைய கீழ்ப்படிதலுக்கு நேராக நடக்கின்ற ஒரு வாழ்க்கையை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்து ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தை, தேவன் கர்த்தராகிய ஆண்டவர் மனுக்குலத்தின் மீது வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்துவதாக காணப்படுகிறது. எனவேதான் இந்த அருமையான ஒரு சூழலிலே நீர் என்னை வைத்திருக்கிறீர், நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லி, ஆண்டவரே உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் என்று கேட்கின்ற ஒரு வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை ஒரு நல்ல சூழ்நிலையிலே வைத்திருக்கிறார். படைப்பை பாருங்களேன். ஒருவேளை குறிப்பாக மனுக்குலத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது தம்முடைய சாயலாக படைத்திருக்கிறார். நம்முடைய சரீரத்திலே இந்த மூக்கானது கீழ் நோக்கி இருக்கிறது. சப்போஸ் மேல் நோக்கி இருக்குமே என்றால் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அவ்வளவு நேர்த்தியாக, அவ்வளவு நேர்த்தியாக ஆண்டவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். இந்த அன்பெல்லாம் எண்ணி ஆண்டவருடைய பிரமாணத்திற்கு, கர்த்தருடைய கட்டளைக்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், பிரமாணங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கர்த்தருடைய வழிநடத்துதலை, கர்த்தருடைய பிரமாணத்தை போதிக்கும்படியாய் கர்த்தருடைய சமூகத்திலே காத்து கிடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் படைத்த படைப்புகளை எண்ணி பாருங்கள். படைப்புகளுக்கெல்லாம் மகுடம் மகுடமாக ஆண்டு கொள்ளும்படியாக நம்மை படைத்திருக்கிறார். அதையும் எண்ணி பாருங்கள். இதற்கு மத்தியிலே நீர் என்னை நடத்தும், நீர் எனக்கு போதியும், நீர் என் கூடவே இருந்து என்னை நடத்தும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை நன்றாய் நடத்துகிறார். நீங்கள் பூமி தேவனுடைய காருண்யத்தினாலே நிறைந்திருக்கிற காட்சியை கண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.